வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா நீங்கள் ட்ரயல் நம்பர் பத்தலாம் ஃபஸ்ட்டு ட்ரைல் நம்பர் ஏழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஐநூற்றி பன்னெண்டு செகண்ட் ட்ரைல் நம்பர் ஐநூற்றி அறுபத்தாறு நூற்றி ஐம்பத்தி ஏழு ட்ரைல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தினால் இன்றைக்கி ரிசல்ட் எட்நூற்றி அறுபது சைபர் தொண்ணூற்றி ஒன்பது இன்றைக்கி சைபர் தொண்ணூற்றி ஒன்பது ரிசல்ட்டுக்கு நம்மளுக்கு எந்த நம்பரும் பாசில்லை ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா கேரளா லாட்ரி பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தினால ஆறுநூற்றி ஐம்பத்தி ஆறு ட்ராப் ஆக டெஸ்ட் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலில் வரலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட பெல்லைக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆள் அப்படிங்கிற பட்டன் வரும் அது பட்டம் மறக்காமல் அமுதிக்கோங்க அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும் இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் அப்போ ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வினிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் புரியாமல் கூட போயிடலாம் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனிச்சு கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் இஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் என்டர்டெயின்மென்ட் ஒன்றில் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸிங்ஸ் வீடியோ நம்ப வேறு எந்தவித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் அவன் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் பெண்டிங் நம்பர்ஸை பார்த்துடலாம் ஏ போர்டில் மூணு வந்து இருபத்தி மூணு நாள் நாலு வந்து பதிமூணு நாள் ஆறு வந்து பன்னெண்டு நாள் ஒன்று வந்து பதினோரு நாள் கலாம் ஏ போர்டில் நாளைக்கு ஒரு நாலாம் நம்பர் அல்லது ஒரு மூணாம் நம்பர் வரலாம் ஓகேங்களா பி போல ரெண்டு வந்து இருபத்தி நாலு நாள் ஆறு வந்து பன்னெண்டு நாள் ஒன்று வந்து எட்டு நாள் மூணு வந்து ஏழு நாள் ஆகுது பிபோரில் ஒரு ரெண்டாம் நம்பர் வரலாம் அல்லது மூணாம் நம்பர் வரலாம் சி போரில் ஆறு வந்து முப்பத்தி ஏழு நாள் ஒன்று வந்து முப்பத்தி ஒரு நாள் மூணு வந்து இருபத்தொரு நாள் ஏழு வந்து இருபத்தி மூணு நாள் எட்டு வந்து பத்து நாட்கள் ஆகுது சி போல ஒரு எட்டு அல்லது மூணாம் நம்பர் வரலாம் இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட் உங்களோட பெண்டிங் டார்கெட் எந்த மாதிரி வருது அப்படிங்கிறத பார்த்து மேட்ச் பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் தொண்ணூறு தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி மூணு முப்பத்தி ஒம்பது சைபர் ஒம்பது சைபர் எட்டு சைபர் மூணு முப்பது எண்பத்தி ஒம்பது எண்பது எண்பத்தி மூணு முப்பத்தி எட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தெட்டு மின்னத்துக்கு ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ ஒருத்தோட வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கெஸிங் தான் உங்களோட கெஸிங்கும் ஏன் கெஸிங்கும் ஒரே மாதிரி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பாருங்க மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸை லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்ப இந்த மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன் தொண்ணூற்றி எட்டு எண்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி மூணு முப்பத்தி ஒம்பது சைபர் எட்டு எண்பது சைபர் மூணு முப்பதுன்னு கொடுத்துருக்கேன் இந்த டார்கெட்டில் நான் எடுத்துக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிற பாருங்கள் அப்படி வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க இது கெஸிங்காக மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா ஆல்போர்டு பார்த்தோம்னா இன்றைக்கான ஃபார்முல ஆல்போர்ட் பொறுத்தவரை நமக்கு அடிச்சிருக்கிற எங்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒம்பது நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது சைபர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது இன்றைக்கி கேமே வந்து பார்த்தீங்கன்னா சைபர் தொண்ணூற்றி ஒம்பது ஓகேங்களா ரிசல்ட்டு அப்படிங்கம்போது இந்த ரெண்டு நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பராவது ரிட்டன் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அதனால் வந்து நான் அந்த நம்பர் அப்படி வைக்கிறேன் உங்கள் கணக்குல வருதான்னு பாருங்கள் அடித்த நம்பர் தான் திரும்ப திரும்ப அடிக்க போகிறாங்க அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்ச விஷயம் தான் அதனால் ஆல்போர்டில் ஒன்பது அல்லது சைபர் உங்களுக்கு நான் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள் இது வந்து என்னோடய தனிப்பட்ட கெஸ்ஸிங் மட்டும்தான் இந்த ரெண்டு நம்பர் வந்து ஒரு நம்பராது உள்ளே வரணுங்கிறது என்னோடய தனிப்பட்ட கருத்து உங்களுக்கும் இதே மாதிரியே ஆள்போல் சைபர் ஒன்பது வருது அப்படிங்கிறது பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட் நான் மட்டும் ட்ரை பண்ணுங்கள் இது கெஸிங்கை மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது என்னோட கெஸையும் உங்களோட கெஸியும் ஒரே மாதிரி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் தமிழாக ஸோ இன்னைக்கு பார்த்துக்கிங்க இப்படி ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் தமிழான்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைபன் போட்டுருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைபன் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பிற்கு மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூ யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூப் வர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறது இல்லை ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி அப்படின்னு விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே ட்ரிக்கி வீடியோ கேட்டுருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் அந்த ட்ரிக்கி வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்கோம் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்தி நாள் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கு வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கு வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து போர்டு ஏவிவிசி த்ரீ டிஜிட்டிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மித்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்தோம்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் பிஎன்சியில் இன்னைக்கு நம்ம கிடைச்சிருக்கிற எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா மூணாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் பிசியில வருது உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது செக் பண்ணி பாருங்கள் எங்களுக்கு ஏ போல் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணலாம் நான் ஜில்லுக்கு துட்டு பிசியிலே கொடுக்குறேன் போர்டு மரமறி வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் மூணாம் நம்பர் எட்டாம் நம்பர் நான் கொடுக்குறேன் பிசி பெஸ்ட் போர்டில் மூணு அல்லது எட்டு வர்க்கமான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது உங்கள் கணக்கில் வஞ்சினா மட்டும் லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள் இதுக்கு ஒரு ரெசிங்க மட்டும் பாருங்க கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மர் த்ரீ டிஜிட் பார்த்தோன்னா இன்றைக்கான ஃபார்மர் த்ரீ டிஜிட்டில் எட்நூற்றி தொண்ணூறு இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு இரநூத்தி தொண்ணூற்றி மூணு இரநூத்தி முப்பத்தி ஒம்பது எட்நூற்றி ஒம்பது தொள்ளாயிரத்தி எட்டு தொள்ளாயிரத்தி மூணு தொள்ளாயிரத்தி முப்பது இரநூத்தி எண்பத்தி ஒம்பது தொள்ளாயிரத்தி எண்பது தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு அப்படிங்கிற மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம் இதில் வந்து ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்லது த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம் உங்கள் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள் அதுக்கு எஸ்ஸிங் மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் நார் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு ஹார்ட் ஒர்க்கு ஃபுல்லாக போட்டுருக்கேன் நீங்களும் போடுங்க சூப்பராக பின்பலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிறேன் அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணுங்க உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் பற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ